தனுசுராசியைச் சேர்ந்த அனைவருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே மாதம் பதினான்காம் தேதி நிகழவிருக்கும் குருபெயர்ச்சி காரணமாக ஏற்படக்கூடிய மாறுதல்களையும் பலன்களையும் பார்ப்போம். குரு பார்த்தால் கோடி நன்மைகள் உண்டு, கோடி தோஷங்கள் விலகுமென்று சொல்வதற்கு ஏற்ப இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற குரு கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம், தனம், வாக்குஸ்தானம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினொன்றாம் இடம் போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும்போது அதீதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் வாரி வழங்குவார். அவ்வாறான இடங்களில் இருக்கக்கூடிய ஒரு இடமான உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் களஸ்திரஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்த்து வலுவுள்ளதாக மாற்றியமைக்கிறார். குரு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி, தைரிய, வீரிய, வெற்றி, சகாயஸ்தானத்தையும் உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான இடமான அமோகமான அபாரமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய பணவரவுகளை லாபத்தின் மூலமாக வாரி வழங்கக்கூடிய ஸ்தானமான லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தையும் பார்த்து பலமுள்ளதாக மாற்றி அமைக்கிறார். உங்களுடைய ராசிநாதனாக இருக்கின்ற குரு பார்க்கின் கோடி நன்மைகள் என்று சொல்லக்கூடிய விதத்தில் குருவின் பார்வை காரணமாக பல்வேறு விதங்களான முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் இனிதாக நிறைய பெறுவதற்கான முதல்தர யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் முழுவதுமாகவே இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து காத்து கொண்டு இருப்பதை விட அதிக அளவிலான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைந்து உங்களை தேடி வருகிறது. இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் குரு அமர்ந்து கொண்டு தன்னுடைய ஏழாம் பார்வையான சப்தம பார்வையால் உங்களுடைய ஜென்மராசியை பார்வையிடுவதால் கல்யாணம் உள்ளிட்ட அதிக அளவிலான சிரமங்களையும் சிக்கல்களையும் தடைகளையும் தாமதங்களையும் சந்தித்துக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்கள் இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு எளிதாக கைகூடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைய உண்டு. உங்களுடைய குடும்பத்தில் பல்வேறு விதங்களான நெருக்கடிகளை சிக்கல்களை உருவாக்கிக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் நல்ல மாறுதல்கள் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கும். குரு உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான பல்வேறு நிகழ்வுகளில் வெற்றிகளுக்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அபரிவிதமாக அமைவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் இந்த நேரத்தில் உண்டு. இந்த நேரத்தில் உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் என அனைத்தும் சரியாக இருக்கும். நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கெட்டது என்ற எல்லாவிதமான விஷயங்களும் உங்களை விட்டு விலகும். தனுசுராசிக்காரர்களான நீங்கள் வெகுகாலங்களாக சந்தித்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான காரிய தாமதங்கள் தடைகள் முழுவதுமாக உங்களுடைய ஜென்மராசியை உங்களுடைய ராசிநாதனான குரு பார்ப்பதன் காரணமாக சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் கண்டிப்பாக சந்திப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனாக இருக்கின்ற குரு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையான பாக்கிய பார்வையால் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானத்தை பார்வையிடுகிறார்.
குரு மூன்றாம் இடத்தை ஒன்பதாம் பார்வையால் பார்வையிடுவதால் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் கண்டிப்பாகவே வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் பண தன லாபங்களையும் மகிழ்ச்சிகளையும் இனிமைகளையும் உருவாக்கிக் கொள்ளக்கூடிய விதத்தில் காரிய முடிவுகள் துல்லியமாக உங்களுக்கு மனதில் நிம்மதியை மகிழ்ச்சியை வாரி வழங்கக்கூடிய விதத்தில் மிகச் சிறப்பாக அமைவதற்கான சிறப்பு வாய்ந்த அருமையான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் கண்டிப்பாகவே தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதாக நிறைந்து உண்டு என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக குரு உறுதி செய்கிறார். இந்த காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்தை குரு ஏழில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய ஐந்தாம் பார்வையான பஞ்சம பார்வையால் பார்த்து பலப்படுத்துகிறார். எனவே இந்த தருணங்களில் தனுசுராசிக்காரர்களான நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எப்பேற்பட்ட பணிகளின் முயற்சியாக இருந்தாலும் அவற்றில் தோல்வி நஷ்டம் என்ற பேச்சுக்கு இடமில்லாமல் வெற்றிமேல் வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் குரு தன்னுடைய பார்வையால் வாரி வழங்குகிறார். உங்களுடைய வியாபாரம், உத்தியோகம், தொழில், அரசியல், கலைத்துறை, கல்வித்துறை, விளையாட்டுத்துறை என எந்தவிதமான பணிகளாக இருந்தாலும் அவற்றில் லாபங்களை அதிகரித்துக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் துணிந்து எல்லாவிதமான முயற்சிகளிலும் தாராளமாக ஈடுபடலாம். கண்டிப்பாக வெற்றிகள் நிறைந்து உண்டு. மனவருத்தத்தை ஏற்படுத்திக் கொண்டிருந்த பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடம் இரண்டாம் திருமணத்தையும் ஏழாம் இடம் முதல் திருமணத்தையும் குறிக்கக்கூடியது. எனவே ஏழில் அமர்ந்து கொண்டு குரு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்ப்பதன் காரணமாக இந்த நேரத்தில் கணவனை இழந்த மனைவியை இழந்த விவாகரத்து ஆன அனைவருக்கும் மறுமணம் நடப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை குரு அள்ளிக் கொடுக்கிறார். தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற குருவின் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் ராஜயோக பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்திற்கு அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற தோஷமற்ற கிரகமான முழுமையான சுபகிரகமான உங்களுடைய ராசிநாதனான குரு மிகவும் பலமாக குருவிற்கு சிறப்பு வாய்ந்த இடமான அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ராசிக்கு ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிப்பது சிறப்பு. தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த குருவின் பெயர்ச்சி என்பது உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாவற்றையும் முழுமையாக பூர்த்தி செய்வதற்கான முதல்தர அதிர்ஷ்ட யோகங்களையும் வாய்ப்புகளையும் கண்டிப்பாகவே உங்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அருமையான காலகட்டமாக அமைகிறது என்பதை துல்லியமாக தீர்க்கமாக குரு உறுதி செய்கிறார். இந்த காலகட்டத்தில் குரு தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்டங்களை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் நல்லபல முன்னேற்றங்களும் உயர்வுகளும் கண்டிப்பாக உண்டு. வானியல் அரசன் நவக்கிரகங்களின் தலைவன் தோஷமற்ற கிரகம் என்று திகழக்கூடிய குரு தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் தாக்கங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறார். ஒவ்வொரு வருடமும் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாறக்கூடிய குரு தற்போது தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான அபரிவிதமான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திற்குள் நுழைந்து சஞ்சரிக்கிறார்.
இந்த குருபெயர்ச்சி காலகட்டம் என்பது தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எப்பேற்பட்ட ஆசைகளாக இருந்தாலும் அந்த ஆசைகள் அனைத்தும் முழுவதுமாக கைகூடி வருவதற்கான முதல்தர அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் கண்டிப்பாகவே குரு உருவாக்கி கொடுக்கிறார். இதுவரையில் மிகப்பெரிய அளவிலான திருமண தாமதங்களையும் தடைகளையும் தோஷங்களையும் சந்தித்துக் கொண்டிருந்த திருமண வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் விலகி நல்ல வரன் அமைந்து திருமணம் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களை இந்த தருணத்தில் குரு உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த அதிக அளவிலான சிக்கல்கள், சங்கடங்கள், கஷ்ட நஷ்டங்கள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளும் விலகும். என்பது மட்டுமில்லாமல் நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. உங்களுக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு விதங்களான சிரமங்களையும் சிக்கல்களையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டங்களையும் இந்த தருணத்தில் குரு உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட சிறப்பு வாய்ந்த நல்லபல மன மகிழ்ச்சியும் முன்னேற்றங்களும் இனிமைகளும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டங்கள் ஏற்படக்கூடிய சிறப்பான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைந்துள்ளது. குரு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் காதலித்துக் கொண்டிருக்கக்கூடிய தனுசுராசி தனுசுலக்கணம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் காதலில் வெற்றி கிடைத்து பெரியோர்கள் பெற்றோர்களின் ஆசிர்வாதத்துடன் காதல் திருமணம் கைகூடி வருவதற்கான யோகங்கள் நிறைந்து உண்டு. அது மட்டுமில்லாமல் திருமணமாகி பலகாலங்களாக ஒரு குழந்தை இல்லையே என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு கருத்தரிப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய கூட்டாளிகளால், அதாவது வாழ்க்கை துணை, காதல் துணை, தொழில் துணை, நண்பர்கள் என மேலும் பல கூட்டாளிகளால் இதுவரையில் இருந்து கொண்டிருந்த எல்லாவிதமான சங்கடங்களும் சிரமங்களும் கஷ்ட நஷ்டங்களும் விலகி நல்லுறவு அதிகரிக்கும். அது மட்டுமில்லாமல் கூட்டாளிகளால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூல பலன்களும் நிறைந்து கிடைக்கும். கூட்டுத் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய கூட்டாளிகளின் மூலமாக உங்களுக்கு பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற எல்லா முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து உண்டு. பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து பணப்புழக்கங்கள் சரளமாகும். பொருளாதார நிலை உச்சத்திற்கு செல்லும். குடும்பத்தில் நல்லுறவு ஏற்பட்டு மகிழ்ச்சி இனிமை அதிகரிக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருந்த கசப்பான நிகழ்வுகள், கருத்து வேறுபாடுகள், கருத்து மோதல்கள், சங்கடங்கள் என எல்லாவிதமான சிக்கல்களும் சிரமங்களும் விலகி அன்பு, காதல், பாசம், அந்நியோன்யம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைந்து உண்டு. இன்னும் சொல்லப்போனால் ஏதோ காரணத்தால் பிரிந்து வாழ்ந்து கொண்டிருந்த கணவன் மனைவி மறுபடியும் ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கான அதிர்ஷ்டங்களை குரு நிறைவாக அள்ளி கொடுக்கிறார். இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் சனி உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்றாலும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கான பலன்களை சனி அள்ளிக் கொடுக்கிறார். எனவே சனியாலும் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் இல்லை. சாயாகிரகங்களாக சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மூன்றாம் இடத்தில் பிரம்மாண்டமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் தைரியஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு.
ஏனெனில் ராகு குருவின் பார்வையோடு ராசிக்கு மூன்றாம் இடத்தில் பயணிப்பது என்பது கூடுதல் சிறப்பு பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அருமையான அற்புதமான காலகட்டமாக இந்த குருபெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது. அது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்திற்குள் கேது நுழைந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க கிரக அமைப்பாக தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்துள்ளது என்பதை சாயாகிரகங்களாக சர்ப்பகிரகங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற ராகுகேதுக்கள் உறுதி செய்கின்றன. தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் பெரும்பான்மையான கிரகநிலைகள் சுபபலத்துடன் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் ராஜயோக பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியோகங்களும் இனிமைகளும் சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் கண்டிப்பாகவே நிறைந்து கிடைக்கிறது. இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு குருவின் அமைப்பு காரணமாக உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் செல்வம் செல்வாக்கு கீர்த்தி என அனைத்தும் உயரும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய எண்ணங்கள் கனவுகள் கற்பனைகள் ஆசைகள் அபிலாசைகள் என எல்லாவிதமான எதிர்பார்ப்புகளும் கனகச்சிதமாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களையும் வாய்ப்புகளையும் குரு உறுதியாகவே உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறார். குருவால் நீங்கள் சொந்தமான வீடு அடிப்படையாக தேவையான சொத்து நிலம் வீட்டுமனை வீடு வண்டி வாகனங்கள் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் என பல்வேறு விதங்களான அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சிகளில் பிரம்மாண்டமான அபரிவிதமான வெற்றி மேல் வெற்றி வாய்ப்புகள் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் குரு உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். இந்த குருபெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நற்பலன்களை அபரிவிதமாக அதிகரித்துக் கொள்ள கெடுபலன்களை முற்றிலுமாக தவிர்க்க ஒருமுறை ஆலங்குடிக்குச் சென்று குருபகவானுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் விலகும்.